நோவாங்கிறவர் வந்து உலகம் அழிய ஒரு பிரளய பெரிய பிரளயம் வரப்போகுது, பூமி பூமி பாதிக்கு மேலே இதாகும் அழியும், பல ஜீவராசிகள்லாம் நீ காப்பாற்றணும்னு கடவுள் சொல்கிறார். அந்த கணிப்பு இந்த காலம் இந்த நேற்று இன்னைக்கு நடந்ததில்லை. உலகம் ஆரம்பித்த புதுசுலேயே ஒரு பெரிய பிரளயம் வந்தது, எல்லாத்துலேயுமே இருக்குது.
ம்.
பைபிள் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா நோவா சார்க், நோவாங்கிறவர் வந்து உலகம் அழிய ஒரு பிரளய பெரிய பிரளயம் வரப்போகுது, பூமி பூமி பாதிக்கு மேலே இதாகும் அழியும், பல ஜீவராசிகள்லாம் நீ காப்பாற்றணும்னு கடவுள் சொல்கிறார்.
ம். ம்.
சொன்ன உடனே என்ன பண்ணுறாரு நோவா, என்ன பண்ணுறாரு, ஒரு கப்பல் ஒன்று பண்ணுறாரு. அதான் அவருடைய கப்பல். அந்த பேர், அந்த கப்பலுக்கு பேர் தான் ஆர்க்குன்னு பேர்.
ம்.
அதுதான் நோவா ச நோவாங்கிற ஒரு உருவாக்கின கப்பல். உருவாக்கி ஒவ்வொரு பிராணியிலும் ஒரு சிங்கம்னாக்கா ஒரு பெண் சிங்கம், ஒரு ஆண் சிங்கம், ஒட்டகம்னாக்கா ஒரு ஆண் ஒட்டகம், ஒரு பெண் ஒட்டகம், பா மாது மாடுன்னா ஒரு பெண் காளை மாடு, ஒரு பசு மாடு, இந்த மாதிரி ஒவ்வொரு ஜீவராசிலையும் ஒவ்வொன்றும் ரெண்டு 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 ஜோடி ஜோடியாக எடுத்து அந்த கப்பலை ருப்பிக்கிட்டு க தண்ணியில் இறங்கிடுறாரு. பிரளயம் வருது. அந்த பிரளயத்திலிருந்து அந்த கப்பல் தப்பிச்சுக்குது.
ம்.
மீண்டும் அந்த கப்பல்லேருந்து இறங்குனவங்க தான் இன்னைக்கு இருக்கிற மனிதர்கள்லாம் அப்படிங்கிறது பைபிளில் ஒரு கதை.
ம்.
சிலப்பதிகாரத்தில் என்ன சொல்கிறான்னா, பகுரு பகுரு க குமரியோடு பஃறுளியும் கொடுங்கடல் கொள்ள அடுக்கத்து கொடு கோடு உயர அப்படிங்கிறான். குமரிக்கண்டம்னு ஒன்று இருந்தது. அங்கே பஃறுளி ஆறுன்னு ஒரு ஆறும் ஒரு குமரி ஆறுன்னு ஒரு ஆறும் ஓடிக்கிட்டு இருந்தது. அந்த குமரி ஆறும் கொடு பஃறுளி ஆறும் ஓடுகிற அந்த பிரதேசத்தை கொடுங்கடல் கொள்ள, கொடுங்கடலை அழிச்சு உள்ள தள்ள அடுக்கத்து கோடுகிற வடக்கு பகுதியில் ஒரு மலை உயர்ந்தது. அதுதான் இமயமலை.
ம்.